இந்த நாட்டிற்கு உம்மால் ஆப்படிக்கிறேன்.
ஆப்படிக்காதப்பா, பெரிய கெட்டு மாதிரியா இருக்குமா அடி.
என்ன சொல்லணும்?
நசுவின் யாருங்க ஆமா அடிக்கிறேன்.
கரெக்ட், நான் மோதிக்கிறேன்.
போய் கரண்ட் கம்பத்தை பார்த்து மோது.
கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு மோதுறேன்.
எவனோ லைட் அடிக்கிறேன்பா, யாருன்னு தெரியலவா?
சிறப்பான நாட்டியம், இனிமையான நாட்டியம் அண்ணா.
ஏய்,
இந்த நாட்டியம் ஆடி பெண்ணுக்கு நான் பரிசு தர போறேன்.
உன்னுடைய விருப்பம் போல ஆகட்டுமா?
லைட் எவனா அடிச்சுனா கொத்தா அவனை கண்டிப்பா பாரு, இப்போ உதவ போறான்.
நாட்டியம் சிறப்பான நாட்டியம்.
சைலன்ஸ்.
என்று தெரிவிக்கின்றேன். வாங்கும் கையகம் வருந்தன் ஊத்தல் ஊட்டிய பாத்திரம் ஒன்றென வேந்தி போட்டன் கவலான் கோமகன் தனக்கு பாத்திர தானமா பைந்தோடு செய்தியம் எப்படியாதாக சொத்தம் என்று இல்லை என்று வருபவர்களுக்கு இல்லை என்று வாரி வழங்கும் வள்ளல் பெண்ணகை நாடு
அது என்ன வேலை இருக்கு? லைட்
நமது நாடு.
நாட்டத்தை கண்டோம், மனம் மகிழ்ந்தோம், பரிசு தருகின்றோம், வேண்டாம் என்று தெரிவிக்கின்றாய். எதற்காக?
தளபதியாரே, தவறா எண்ணாதீங்க. என் நாட்டை இளவரசி கொடுக்கும் பரிசை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் கொடுக்கும் பரிசு இந்நாட்டை இளவரசி தன்னந்தனிமையில் பெற்றுக்கொள்ள வேண்டுங்க.
பல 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 ஒப்புடன் முகமலர்ந்து உண்மையை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகுமா. முப்பழம் பாலன்னும் முகம் கழித்துவாராகில் கப்பிய பசியினோடும் கடும் பசியாகும் தானே என்றான். அற்புதமான செய்யுள் இது. ஆனா குஷ்டிக்கிறவங்களுக்கு தான் இது தெளிவா புரியும். அதான் சொன்னா, ஆத்தா வீட்டு ஜனம் வந்துட்டு பாரான் வீட்டுக்கு பொம்னாட்டிங்களுக்கு ஊருக்கு முன்னாடியா நான் போய் கெதிய தந்து ஓத்தா ஒன்னொன்னா 11 மாசமா ஓத்தா வச்சிருந்தா. எங்க ஆத்தா நம்ம குறை மாசத்துல புடிங்க வெளியே போட்டாங்களா? எங்க பெத்தாத்தா வீட்டுக்கு வரட்டும் பாரு, மூஞ்சி பாரு, இப்படி போகும். அதான் சொன்னா, ஒப்புடன் முகமலர்ந்து உண்மையை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் நீ உண்மையா இருந்து பச்சை தண்ணி கூட கொடு.
சைலன்ஸ்.
தயவு செய்து அமைதியா இருக்கணும். நீ மொன மொனான்னு பேசுங்கிற, நான் இங்கிருந்து கத்திங்கிறேன், பாட்டு பேசுகிறேன்.
யார் பேசுறேன்?
அதுக்காக தான் சொல்றது, முகமலர்ச்சியோடு ஒரு விருந்தாளிகள் வந்தால் முகம் தெரியாதவங்க யார் வந்தா கூட சரி, முகமலர்ச்சியோடு பரிமாற கற்றுக்கொள். நீ முகத்தை சுளித்துக் கொண்டு முப்பழம் மாப்பழா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கலைகளை வைத்து நீ பரிமாறினாலும் உனக்கு பிரயோஜனமே கிடையாது. அதுக்காகத்தான் அப்பேற்பட்ட வாக்கியத்துக்கு இணங்க நீ கொடுக்கும் பரிசை என் நாட்டிலவரசன் தன்னன் தனிமையிலே பெற்றுக் கொள்வார். இப்போது என் நாட்டிலவரசி கொடுக்கும் பரிசை நீ பெற்றுக்கொள்.
அப்படி ஆகட்டுங்க.
ஏய், ஆமா, தன்னந்தனிமையில் ஏதோ பரிசு என்று சொன்னாலே என்ன பரிசாக இருக்கும்?
மணி பச்சா இருக்குமோ?
ஒரு நாட்டு இளவரசனுக்கு மணி பரிசா ஒரு பரிசா தருவாங்க.
முத்தாரமா இருக்குமோ?
ஒருவேளை தங்க சங்கிலியா இருக்குமோ?
கால் கொலுசா இருக்குமோ?
ஒருவேளை மோதிரமா இருக்குமோ?
யோ, மணி பச்சா எங்க கெடுக்கிறீனா?
டேய், ஒரு நாட்டு இளவரசன் நான் தான் உன்னை கேள்வி கேட்கணும், நீ பதில் சொல்லணும்.
எத்தனை நாளைக்கு நீங்களே கேட்டிருப்பீங்க, நான் பதில் சொல்லுவீங்க.
அதனால
நான் கேக்குறேன், நீ பதில் சொல்லுங்க.
நீ என்ன கேள்வி கேட்க போற?
ஆமா.
கேள்றா பார்க்கலாம்.
லைட்டு மாச்சு உன் நீ செத்துருவ, லைட்டும் செத்துரும்.
Silent silent silent.
யாருன்னு தெரியல.
மறுபடியும் லைட் அடிக்கிறீங்க.
ஐயா
மாட்டின லைட்டு மாட்டு நீ செத்துருவ ஒரு ரேட்டில் எவன் அடிச்சாலும் சரி.
போட்டு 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 போட்டு.
ஐயா, முதல் கேள்வி.
அது கண்ணு எவ்வளோ பால்ட்டுன்னு தெரியுமா உனக்கு?
கேள்வி.
மரம் செடி கொடிகளுடைய விதை பெரிய விதை என்ன விதை?
மரம் செடி கொடி இந்த விதைகளிலேயே பெரிய விதை என்ன விதைன்னு கேக்குற.
ஆமா.
அதானே எனக்கு தெரியாது.
ஆமாங்க. இது அதான் நீங்க
மா அமைதியா இரு.
ஐயா, நீங்களே சொல்லுங்க.
ஆளாவது ஆளாவது ஆளாவது.
என்னங்க? மரம் செடி கொடி யுடைய விதை பெரிய விதை என்ன விதை?
பூசினி விதை.
எங்க வந்துதா சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. பணம் ஓட்டியா?
பணங்கோட்டியா?
இன்னும் கொஞ்சம் வாங்க, கிட்ட வந்துட்டீங்க, சொல்லுங்க.
இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குதுங்க. கிட்ட வந்துட்டேன்.
தேங்காய் சொல்ல வேண்டியதுதான்.
டே முட்டையா, டே முட்டை வச்சுட்டு போடுறா.
தேங்காய் சொல்லு பெரிய
வேற அடி அப்போ போடுறாங்க பாரு.
ஐயா சொல்லிட்டாங்க.
என்ன சொன்னாங்க?
நான் சொல்லணுமா? வானா விடு.
ஆமா, வேற ஏதாவது கேள்வி வச்சிருக்கியா?
இன்னொரு கேள்வி இருக்கு. ஐயா, தொட்டு பார்க்க முடியும், ஆனால் எட்டி பார்க்க முடியாது.
தொட்டு பார்க்க முடியும், ஆனால் எட்டி பார்க்க முடியாது.
ஆமா.
இதுக்கு யார் கேக்குறது?
உங்க அப்பா போய் கேளு போய்.
இந்த கேள்வியை கேக்குறது யாரு?
நான் கேட்கிறேன், நீ தான் சொல்லணும்.
யாரு பதில் சொல்லணும்? அப்ப கேளு.
நான் கேட்டேன்.
என்ன கேட்ட?
கேள்வி.
என்ன கேள்வி கேளு.
ஐயா, தொட்டு பார்க்க முடியும், ஆனால் எட்டி பார்க்க முடியாது.
தொட்டு பார்க்க முடியும், ஆனால் எட்டி பார்க்க முடியாது. இதுக்கு பதில் யார் சொல்லணும்?
நீ தான் சொல்லணும்.
கேள்வி யார் கேட்கணும்?
நான் தான் கேட்டேன்.
கேளுடா.
இப்போ 4 நீ இதே பேசுங்கடா. இதே எமரா இதே சொல்றான். இன்னும் ஒரு மணி நேரம்
இதுதான் சொல்லிங்கிற கம்யூனிட்டி என்ன திருப்பி திருப்பி எடுக்கிறான்.
ஏய், ஒருவேளை கண்ணா இருக்குமோ?
எங்க எத்தனைய?
எதா?
இல்ல எங்க தான் எடுக்கிறீங்க?
மொத்த நெட்ல நெட்ல அது எம்ம தெரியல.
என்னங்க நேத்தா உங்க ஜெலுமத்துங்களை எங்க எடுத்தீங்கன்னு நான்.
ஆமா ஐயா, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
ஏய், சத்தியமா எனக்கு தெரியாது, நீ சொல்ற.
ஏ பாம்புங்கண்ணா தெரியுதா? உன் முள்ளியா
அவன் எட்டி பார்க்க முடியாதா?
அவனை எட்டி பார்க்க முடியாதா?
முது
நன்றிண்ணா நன்றிண்ணா நன்றிண்ணா.
ஏய், ஆமா, வேற ஏதாவது கேள்வி வச்சிருக்கியா?
கேட்கலாமா?
கேளு.
முதுகு.
ஏய், என் நாட்டின் காவல்காரன் சாதாரணமா என்ன பார்த்து ரெண்டு கேள்வி நீ கேட்டு, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். சரியான பதில் சொன்னா காலைல வாங்குற 1500 ரூபாய் சம்பளம் இப்ப நான் உனக்கு இந்த இடத்துல தரேன்டா.
அப்படிங்களா?
சத்தியமா?
ஐயா ஹெல்ப் பண்றீங்களா? பாதி பாதி எடுத்துக்கலாம். வாய் திறக்கலாம். வாய் பையன் தலையாட்டுறான்.
ஒரே முறை தான் சொல்லுவேன், நினைவில் வைத்துக்கொள்.
ரிப்ளை கிடையாதா?
வாய்ப்பே இல்லை ராஜா.
ஓய் இல்லையா?
இல்லடா. சொல்லட்டுமா?
சரி சரி.
நடக்கிற ஜீவனா இருக்கணும்.
நடக்கிற ஜீவனா இருக்கணும்.
அதுக்கு 4 காலு ஒரு வால் இருக்கணும்.
4 காலு ஒரு வால் இருக்கணும்.
பிள்ளை என்ற வார்த்தையில 3 பேர் வரணும். சொல்றா பார்க்கலாம்.
எப்படி
அனுப்பில்ல கிரிப்பில்ல.
ஆஹா ஆமா,
2 பதில் சொல்லிட்டாரு.
இவன் சொல்லிட்டாரு பாரு, சூப்பரா.
இல்ல இல்ல,
ஆமா
ஆமையா
அது இல்ல.
ஆமைக்கு எங்க பிள்ளைன்னு வருது?
ஆமா
ஐயா முதல் கேள்வி அடிப்பிள்ளை.
சபாஷ், 500 ரூபாய் சம்பாதிச்சிருக்கான்.
அப்படியா?
ஆமா.
250 ரூபாய்
வாய்ப்பே இல்ல. 3 பதில் சொன்னா தான் பணம் உனக்கு.
நீ முதல்ல சொல்லினியா?
ஏய் இதான்.
அப்படியா?
ஆமா.
இரண்டாவது கீரிப்பிள்ளை.
சபாஷ், 1000 ரூபாய் சம்பாதிச்சிருக்க.
இன்னொன்னு இருக்குதுடா.
இன்னொன்னு
நான் ரெண்டு சொல்லிட்டு இன்னொன்னு வரணும்.
இன்னொன்னு இருக்குது.
சொல்லுங்க.
ஏன்னா
எப்படி சொல்ல போறியோ?
இந்த அக்கா விரல விட்டு எண்ணிங்குது. அப்படின்னா தான் எண்ணும் அக்கா. என்னக்கா?
ஏய், ஏரி வேலை காசு எத்தனை நாள் போடணும்னு நீங்க நான்
அப்படியாக்கா?
3 வாரம் போடல.
அந்த காசு கூட வராதுப்பா. நீங்க வேற இந்த என்ன ரொம்ப போச்சு ஐயா. மூன்றாவது கேள்வி ஜவுளியா பிள்ளை.
எப்படியா பிள்ளைக்கு அங்க வாள் இருக்குது?
இது எடுத்து பின்னாடி சொருக்கி வேண்டியதுதான்.
ஏய், மூன்றாவது பிள்ளை என்னன்னு தெரியல.
இல்ல
விடிய வரை காத்திரு. இதற்கு சரியான பதில நான் சொல்றேன். அவள் என்ன பரிசு கொண்டு வர எதிர்பார்ப்போம்.
அம்மா எந்த பேசுறியாம்மா?
ஏண்டா அறிவு, இந்நாட்டை இளவரசர் தன்னந்தனிமையில ஒரு பரிசு தரேன்னு சொன்னல, இதுதான்டா அந்த பரிசு.
அம்மா இதுவா?
ஆமாடா.
என்ன உன் சொம்ப அடி வாங்கிட்டுக்குதா?
இது ஏன் சொம்பு இல்ல, எங்க அம்மா வீரமணி அம்மா சொம்பு. ஆமாடா.
என்ன தந்துக்கிறா?
இது ரொம்ப சுவையா இருக்கும். மா பலா வாய் முக்கணி சாறு.
மாப்பிள்ளை வாய்.
ஏய், மா பலா வாய் முக்கணி சாறுடா.
முக்கண சாரு.
ஏய், அதெல்லாம் சொல்ல கூடாதுடா.
எங்க முக்கண?
ஏய் ஐயோ, நான் சாப்பிடவே இல்லை. ஆஹா,
ஐயோ பாவமே, சாப்பிடல.
சாப்பிடவே இல்லடா.
அப்போ மெஸ்ஸில் நல்லா இருக்குதா?
ஆஹா.
சரி ஏம்மா, என்னது 3 பாயிண்ட் போட்டு பேஞ்சு ஏத்தாந்துக்கிறேன்.
ஏய், கை பாவனை எங்க வருது?
என்ன
பிசைந்துன்னு சொல்லணும்டா.
இப்படியே பிசுவாங்க பேஞ்சி.
இப்படிதான் பிசைந்து. ஏய், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி சரி.
இது நாட்டு இளவரசி கொடுத்தா தன்னையே மறந்துடுவார், அவ்வளவு சுவையா இருக்கும். ஆமாடா. இந்தா.
அம்மா
ஏய், ஆமா, என்ன பரிசு கொண்டு வந்திருக்கிறாள்?
மாப்பிளவாய்.
ஏய், என்ன மாப்பிள வாய்?
மாப்பிளவாய்.
மாப்பிள வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி சாறு.
முக்கண சாரு.
டேய், முக்கணி சாருடா.
அம்மா முக்கண சாரு.
உனக்கு வரல விட்டுரு.
சும்மா இருக்க.
ஏய்
காயிற வெயிலுக்கு முக்குனா கூட வர மாட்டேங்குது சாரு.
சாரு.
நீ ஏன் முக்கு?
டேய், ஆமா, என்னடா இது கலரே ஒரு மார்க்கமா இருக்கு.
அது 3-4 ஊர்ல அப்படித்தான் இருக்கும்.
ஆமா, இந்த ஊர்ல என்றால்
இந்த சாராயம் காசு போது ஊர்ல போடுவாங்க. இந்த ஆய் பையன், வெல்லம், பட்டை கொட்டை, லவம் பூவு, பனிசாணி, யூரியா இதெல்லாம் போட்டு மூடி போட்டு ஊற வச்சு 4 நாள் பொத்தி எடுத்து அது காசு வாங்கும், குடிப்பாங்க.
காய்ச்சி ஆமா, இதை அறிந்தினால் உடல்நலத்துக்கு ஏதாவது கேடா?
உடம்பு உப்பும்.
அப்படியா? அப்படி என்றால் இதை உடனடியாக நான் பார்த்தே ஆக வேண்டும்.
நீ குடி,
இருந்தாலும் அவருடைய கரத்தால் விஷத்தை கொடுத்தா கூட நான் சாப்பிடுவேன்.
செத்துருவேன்.
ஓட்டு கூட இருக்கு, போத்து கிடையாது.
பழச்சாறு தானே.
இன்னும் கொஞ்ச நாள்ல வா.
நம்பிக்கை. ஐயோ,
ஏன் வாந்தி எடுக்கிறா?
அட பாவி, என்னடா நெஞ்சில எரியுது?
நெஞ்சு மட்டுமா எரியும், அப்புறம் அடிவயிறு எரியும்.
அப்புறம் ஏய், ஆனா இன்னைக்கு என் வயிறு எரியுது பாரு.
குடிக்கும் போது தண்ணி ஊற்றி குடிக்கணும்.
அதுக்கு இல்லடா, கடை இல்ல.
சரி, எப்படியோ. ஓஹோ,
எங்கனாக்குதா எங்கனாக்குதா ஏன் தாலியாத்தா.
அப்ப கூட போய் வந்துட்டுக்கிறான் அவன்.
ஏய், இருந்தாலும் நான் இதை விட போவது கிடையாது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்டா.
சாப்
சரியா?
டேய், பூங்காவனம்.
எங்க என்னடா பண்ணுறியா?
கோ சைலண்ட்.
ஆரம்பத்துல சாப்பிடும் போது அப்படியே வாந்தி வாந்தியா வந்து இப்ப அப்படியே ஜம்பா இறங்குற காரணம் என்ன?
ரூட் தேத்து, ரூட் தேத்து.
ஏய் மனுஷன்,
சரி சரி.
ஏய், என்ன சாப்பிட்ட உடனே தலையெல்லாம் கிரு கிரு கிருன்னு சுத்துதா?
என்ன? வேலை செய்து வேலை செய்து வேலை செய்து வேலை செய்து.
ஏய், ஆமா, என் காலை பின்னாடி யாரோ பூச்சி யாரா இருக்கும்?
மீட்டிங் கேர் பையன் தான்.
ஏய், ஆரம்பத்துல கட்டிங் சாப்பிடுறியா?
வேணாம்பா வேணாம்பா, நீயே சாப்பிடு.
அதே. ஏய், பூங்காவனம்,
என்ன ஏங்க ஆகணும்?
என்னுடைய ஆரைய நண்பனி, நீ கொஞ்சம் சாப்பிடு.
என் பாய்க்கு இல்லையா?
ஏய், நான் மட்டும் பழக பத்தி நான் சாப்பிடுறேன், சாப்பிடு.
கொடு. கோப்பற என்ன?
ஐயோ,
ஏய், பாவி, ஏன்டா மாத்திருக்க?
ஐயோ, அப்படி பறையில சும்மா.
போற யாரு அது கூட பண்ணு மூதேவி வாந்தி எடுக்காத.
ஆமா, எனக்கு ஊருக்கு போகணும்.
ஊருக்காவா? இந்த நேரத்துல நான் எங்கடா ஊருக்காக போவேன்?
கொமிட்டின்னு கொமிட்டின்னு வருது.
ஏய், அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தா என் தலையை மோந்துக்கும்.
அம்மா
டேய்,
நன்றி அம்மா. எஜமா, கண்ணெல்லாம் மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் எஜமா.
எனக்கு கூட இப்ப அப்படித்தானே இருக்குது.
ஐ ஆம் செடி.
ஏய், ஐ ஆம் செடிடா மூதேவி.
ஐ ஆம் செடி.
ஐ ஆம் செடி.
உமாடா, உம்மால என்னை யாரும் ஆட்ட முடியாது, உம்மால அசைக்க முடியாது.
ஏய், முடியாது முடியாது,
உம்மால நானே ஆட்டிக்குவேன், நானே அசைக்குவேன்.
ஆட்டிக்குவேன். அதுக்குன்னா நம்ம தனியா 53க்கு போய் கூலி வேலையை கூட்டிட்டு வர முடியும்.
என்னண்ணா?
ஏய் பூங்கா வேணா, உனக்கு போதை ஓவரா சொல்ல போ.
ஏங்க வேணும்? சரி.
வணக்கம் இளவரசரே.
வாழ்க வாழ்க. ஆமா, உங்களுடைய பெயர்?
எனக்கு நானோ.
ஜெயம்.
ஜெயம் ஜெயம். உலகத்திலேயே.